ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து பார்த்திங்கன்னா 6:45 ஆகுது. நம்ம தெருவில் கோலம்லாம் போட்டு விட்டுட்டு இப்போ நம்ம அடுப்பங்கரைக்கு வந்தாச்சு. அடுப்பு வந்து மொழுவிட்டுருக்கோம். நம்ம அடுப்பங்கரை வந்து பார்த்திங்கன்னா வர வர ரொம்ப அழகாகிட்டே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பனி சீசன் இல்லையா, அதனால் நம்ம வச்ச செடி எல்லாமே நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் பார்க்குறதுக்கு இன்னுமே அழகாக இருக்குது. பார்க்குறவங்க எல்லாமே சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்கும்போது சந்தோஷமாகவும் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. அடுப்பை வந்து மொழுவிட்டோம். அடுத்தது நம்ம கோலம் போடுற இடத்த மட்டும் மொழுகிக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான், வாரத்தில் 2 நாள் எனக்கு எப்போ வந்து ஃப்ரீயாக டைம் கிடைக்குதோ அப்போ வந்து எல்லா இடத்தையும் மொழுவேன். மற்ற நாளில் வந்து அடுப்பையும் கோலம் போடுற இடத்த மட்டும் மொழுகிக்கிறது. ஏன்னா அதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், அதனால தான் இப்படி செஞ்சுக்கிறது. இப்போ மறுபடியும் துணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு இன்னொரு டைம் வந்து நல்லா தேய்ச்சிட்டு நம்ம கோலத்தை போட்டுக்கலாம். யாரெல்லாம் இன்னமும் விறகடுப்பு வச்சு டெய்லியும் வந்து மொழுகி கோலம் போடுறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுபோல் புதுசாக பார்க்குறவங்க வந்து அடுப்பு எப்படி இருக்குங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நான் தான் போட்டது. நம்ம அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூந்தொட்டி போல் ஒரு அமைப்பு இருக்கும். நார்மலாக விறகடுப்புலாம் போடுறவங்க மண்ணால் அப்படியே உருண்டியாக உருண்டி ஒரு கொண்டை மாதிரி வைப்பாங்க. அது 4 கொண்டை 3 கொண்டை அப்படின்னு வைப்பாங்க. நம்ம வந்து அது போல் வைக்காமல் ஒரு டிசைனாக வச்சுருக்கோம். அது இன்னுமே நல்லா இருந்துச்சு இந்த அடுப்புக்கு. அது போல் ஹைட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹைட்டும் கிடையாது, ரொம்ப கம்மியும் கிடையாது. நார்மலான ஒரு திட்டமான அடுப்பு, கல்லால் தான் போட்டிருக்கோம். நல்லா சூப்பராகவும் அடுப்பு வந்து எரியுது, நல்லாவே இருக்குது. இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, காலையில் ஒரு 11 மணி 11 வரைக்குமே நிழல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1:45க்கு தான் நம்ம மாமரத்து நிழல் வந்து வரும். அதுக்குள்ளே நம்ம சமைச்சிக்கணும். நிழல் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரத்து நிழல் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. லைன்மேன் வந்தாங்க, அந்த வேப்ப மரத்தை வந்து வெட்டிட்டாங்க. லைனில் இடிக்குதுங்கிறதுனால அந்த மரத்தை வந்து கழிச்சிட்டாங்க. அதனால வந்து வெயில் வந்துடுது. இல்லைன்னா வேப்ப மரத்து நிழலும் மாமரத்து நிழலுமே இருக்கும். இப்போ வேப்ப மரத்தை கழிச்சதால் நமக்கு வந்து வெயில் வந்துடுது. அதனால் சமைச்சோம்னா நம்ம வெயில் வரத்துக்கு முன்னாடியே மதிய சமையலும் சமைச்சு முடிச்சுக்கணும். இப்போ அதுதான் ஒரு மைனஸாக போயிடுச்சு. மற்றபடி சூப்பராகவே இருக்குது. இப்போ எல்லா இடத்தையும் நம்ம கூட்டி விட்டாச்சு. இப்போ வந்து கோலம் போட்டுக்கலாம். அப்படியே பேக்ரவுண்டை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. பச்சை பசேன்னு இருக்குது. அதில் கனகாமரப்பூ ஆரஞ்சு கலரில் சூப்பராகவே இருக்குது. இன்னும் வந்து வெயில் வராததுனால பட்ரோஸ்லாம் வந்து இன்னும் அந்தளவுக்கு பூக்கலை. அது போல் பட்ரோஸும் வந்து எல்லா கலர்லையுமே வந்து நிறையா பூக்குது. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. எனக்கு எல்லாத்த விட இந்த அடுப்பை மொழுகிட்டு கோலம் போடுறது அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அப்படியே நம்ம கொண்டையில் ஒரு பூவை வேறு சொல்லியிருக்கோம் பாருங்கள், ரோஜா பூ. அது போல் ரோஜா பூ வந்து பார்த்திங்கன்னா எல்லா கலர்லையுமே பூக்குது, அதுவும் நிறையா பூக்குது. ஒரு ரோஜா செடியை வந்து காமிக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், ஒரு கத்திரிப்பூ கலரு. அது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கும் மொக்கு வச்சுருக்கு. நான்லாம் இது போல் ஒரு செடி வந்து இவ்வளோக்கும் மொக்கு வச்சு நேரடியாக பார்த்ததில்ல. இந்த செல்லுலலாம் யூடியூப்லலாம் வரும் இல்லையா, அது போல் வீடியோவாக வந்து பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம வீட்லேயும் இவ்வளோ பூ பூக்குங்கிறது நான் வந்து இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நேரடியாக பார்த்து இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது வந்து உண்மைதான் அப்படிங்கிறத வந்து இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது வந்து நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அடுப்பு மொழுகி கோலம் போட்டாச்சு. இப்போ அடுப்பு மொழியில் வந்து கோலம் போட்டுக்கலாம். அடுத்தது நடுப்புற ஒரு கோலம் போடணும். அடுத்தது அந்த வாசப்படிக்கிட்ட ஒரு கோலம் போடணும். இதெல்லாம் செஞ்சு முடிக்கவே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகிடுது. நேரமாகவே ஏஞ்சிட்டேன்னா எல்லா இடத்தையும் மொழுகி நடுப்புற மட்டும் கோலம் போட்டு விடுவேன். லேட்டாக எழுந்திரிச்சாக்கா கோலம் போடுற இடத்த மட்டும் நடுப்புற மொழுகிக்கிறது. மற்றபடி அடுப்பு வந்து தினமும் நம்ம மொழுகிக்கிறது தான். உங்களுக்கு எல்லா இடத்தையும் கோலம் போட்டுட்டு காமிக்கிறேன். இன்றைக்கி நடுப்புற நம்ம சிக்கு கோலம் தான் போட்டிருக்கோம். 6 புள்ளி 2 வரிசை, அடுத்தது 4, அடுத்தது 2 நேர் புள்ளி தான் சிக்கு கோலம் தான் போட்டிருக்கோம். அந்த படியிலையும் சிக்கு கோலம் தான் போடுறோம். 7 புள்ளி 1ல் நிறுத்துறது. இது எல்லாருமே அப்போலேருந்து போடக்கூடிய ஒரு கோலம் தான். இது பேர் உருளைக்கிழங்கு கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைட்லலாம். அந்த கோலம் தான் நம்ம வாசப்படியில் போட்டிருக்கோம். இப்போ எல்லா இடத்துக்கும் கோலம் போட்டு முடிச்சாச்சு. நம்ம திஷ்டி கிண்ணத்தில் இந்த பூவெல்லாம் எடுத்து செடியில் போட்டுட்டு தண்ணியும் வந்து செடிக்கு ஊற்றி விட்டாச்சு. அந்த திஷ்டி கிண்ணத்தில் இருந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கையை வைக்க முடியல, அந்த அளவுக்கு நல்லா ஐஸ் தண்ணி போல் இருக்குது. நம்ம கழுவிட்டு வேறு தண்ணி பிடிச்சிட்டு வந்து பூ வச்சு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம அடுப்பங்கரையோட ஃபுல் லொக்கேஷன் வந்து இதுதான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெய்ய வந்ததுமே பட்ரோஸ்லாம் வந்து சூப்பராக நல்லா பிரைட்டாக பூத்துருக்காங்க. இப்போ திஷ்டி கிண்ணத்தில் தண்ணி கொண்டாந்து வச்சுட்டோம். இப்போ போய் பூ பறிச்சுட்டு வந்து அதில் வச்சு விட்டுடலாம். நம்ம வாசப்படி இறங்குறதுலே ரெண்டு பக்கமும் வந்து ரோஜா செடி வச்சுருக்கோம். ஒன்று வந்து வெள்ளை கலரு, ஒன்று வந்து ஆரஞ்சு கலரு. அதில் நம்ம வெள்ளை கலர் மட்டும் பூத்துருக்கு, ஆரஞ்சு கலர் மக்கா இருக்குது. நம்ம பூத்ததை மட்டும் பறிச்சிக்கலாம். அந்தாண்ட வந்து ஆரஞ்சு கலர் வச்சுருக்கோம். அப்படியே நிறைய பட்ரோஸ்லாம் பூத்துருக்கு இல்லையா, கலர் கலராக, அதெல்லாம் பறித்து வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா கலர்லேயும் பூத்துருக்கு. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இதில் வந்து நம்ம இது வண்ணத்தி பூச்சி போல் இருக்கும் பார்க்கறதுக்கு இந்த பூ. எனக்கு வந்து அப்படி தோணும், அது என்னன்னு தெரியல. இதை பறித்து ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டுக்கலாம். ஏன்னா இதுதான் நிறையா பூ பூத்துருக்கு. சூப்பராக மிதக்கிறாங்க தண்ணியில். அடுத்தது இருக்கிற கலர்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா பறித்து போட்டோம்னா அழகாக திஷ்டி கிண்ணம் வந்து ரெடி ஆகிடும் சூப்பராக. எல்லாமே நம்ம வீட்டில் பூத்த பூ வச்சு அதை வந்து அலங்கரிக்கும் போது இன்னும் வந்து சந்தோஷமாக இருக்கும்.
எல்லா கலரும் இருக்குது. முக்கியமான வெள்ளை கலர் இல்லாமல் போயிடுச்சு. நம்ம ஏற்கனவே வச்சுருந்தோம், பராமரிக்காமல் அப்படியே விட்டதுனால வீணாக போயிடுச்சு. வெள்ளை கலரை தவிர மீதி எல்லா கலருமே வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையுமே பறித்து நம்ம திருஷ்டி கிண்ணத்தில் போட்டாச்சு. எப்படி கலர் கலராக மிதக்கிறத பாருங்கள், சூப்பராக. அதுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம யானை வச்சுருக்கிறோம், பச்சை கிளி வச்சுருக்கிறோம். இங்கே பாருங்கள், இதுவும் வந்து பட் ரோஸ் தான். ஆனால் பார்க்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூவிலலாம் வச்சு கட்டுவோம் இல்லையா, பட்டன் ரோஸ் அப்படின்னு ஒன்று வரும் சிகப்பு கலரில், அந்த பூ சைஸுக்கு இருக்குது அது. அது போலயே அடுக்கடுக்காகவும் இருக்குது. அது போல் அதோட அமைப்பும் சரி கலரும் சரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எல்லா பூவும் வந்து வெய்ய வந்ததுமே கொஞ்சம் வாட ஆரம்பிச்சிடும். அது வந்து சாயந்தரம் வரைக்குமே வாடாமல் அப்படியே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அரளின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். சில பேர் வந்து திருஷ்டி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் திருஷ்டி பூ அப்படின்னு சொல்லுவாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தெருப்பக்கம் தான் வச்சுருப்பாங்க நிறைய பேர். வீட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. ரோட்டில் யார் போனாலும் இதோட கலர் வந்து அப்படியே கண்ணை பறிக்கும். அது போல் ஒரு கலரு. மஞ்சள் கலர்லேயே இது ஒரு அழகான ஒரு மஞ்சள். அதனாலே இது எல்லோரும் தெருப்பக்கம் வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லாரோட பார்வையும் எது மேலேயும் போகாது, இது மேலே தான் வரும். அதுக்காக தான் இது வந்து தெருவில் வந்து வைப்பாங்க. திருஷ்டி கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் கொஞ்சம் வந்து நம்ம பறிச்சுக்கிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு செம்பருத்தி. இது வந்து ஒத்த சங்குப்பூ. இதெல்லாம் பறிச்சுக்கிட்டு நம்ம திருஷ்டி கிண்ணத்தை இன்னும் கொஞ்சம் அலங்கரிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிகப்பு செம்பருத்தியை வச்சுருவோம். நல்ல ஒரு பிரைட்டான ரெட்டு, சூப்பராக இருக்குது கலரு. அடுத்தது மஞ்சள் அரளிப்பூவை நம்ம நாலு பக்கமும் வச்சுட்டுடலாம். திருஷ்டி பூ, திருஷ்டி கிண்ணத்தில் திருஷ்டி பூ. இப்போ அந்த பட்ரோஸ்லாம் எல்லாம் ஒரே இடத்துல கிடக்கு. அதை வந்து தனியாக பிரித்து பிரித்து கலந்து வச்சு விட்டுடலாம். செம்பருத்தியில் உள்ள அந்த மகரந்தத்தை கிள்ளிட்டு அந்த செம்பருத்தி பூக்கு நடுப்புற வந்து நம்ம நித்திய கல்யாணி பூ வைக்க போகிறோம். எல்லா கலருமே நல்ல பிரைட்டான கலராக இருக்கணும், சூப்பராகவே இருக்குது. இப்போ நம்ம அந்த செம்பருத்தியில் வந்து அந்த மகரந்தத்தை நறுக்கணும் இல்லையா, அந்த இடத்துல வந்து நம்ம நித்திய கல்யாணியில் சூப்பரான ஒரு கலர் பூ இருக்குது, அதை கொண்டு வந்து வைக்கலாம். நம்ம வீட்டு வாசல் கோலம் எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கோலம் வந்து சூப்பராகவே இருக்குது. எல்லாத்தையும் நம்மளே சொல்லிக்க வேண்டியதுதான் சூப்பராகவே இருக்குன்னு. இந்த கலரை பாருங்கள், இது செம்மையான ஒரு கலருங்க. அதோட பூவோட அமைப்பும் அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ இதை கொண்டு இந்த செம்பருத்தி பூக்கு நடுப்புற வச்சுக்கலாம். கனாமர பூவை பாருங்கள், எவ்வளோ பூ பூத்து எல்லாம் சோர்ந்து சோர்ந்து போயிடுச்சு. எல்லாம் பழைய பூலாம் கொட்டுது, அந்த அளவுக்கு வந்து பூ பூத்துருக்கு. இந்த பூவோட காம்பை கிள்ளிட்டு அப்படியே செம்பருத்தி பூ மேலே வச்சு விட போகிறோம்.
பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? நம்ம காலை சாப்பாடெலாம் உள்ளாரையே சமைச்சு முடிச்சாச்சு. இப்போ மதிய சமையல் மட்டும் இங்கே சமைச்சிட்ருக்கோம். மணி வந்து பார்த்திங்கன்னா 11:45. கொஞ்சம் வெயில் தான் இருக்குது. பரவாயில்ல, இந்த நாள் வெயில் வந்து ஒன்றும் பண்ணாது. அதனால் நம்ம இங்கே சமைச்சிக்கலாம். இன்றைக்கி நம்ம கீரை குழம்பு தான் வைக்க போகிறோம். என்ன கீரை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரையும் அந்த கோழிக்கால் கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பசலைக்கீரைம்பாங்க, சில பேர் பாலக்கீரைம்பாங்க. நம்ம வந்து அந்த கீரையை தான் சமைக்க போகிறோம். அதாவது அந்த கீரையும் மணத்தக்காளி கீரையும் ரெண்டும் சேர்த்து தான் சமையல் செய்ய போகிறோம். வேறு ஒன்றும் ஸ்பெஷலாகலாம் கிடையாது. சிம்பிளாக வந்து நம்ம என்ன செய்கிறோங்கிறத வந்து பார்த்துடலாம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போனால் கஷ்டமாக இருக்கும். ஒருத்தவங்க ரெண்டு பேர் பார்க்குறதுமே கஷ்டமாக இருக்கும். அதனால் சிம்பிளாக நம்ம சமையலை முடிச்சிடலாம். சாதம் வந்து வேகத்துக்குள்ளார நம்ம கீரையெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம வீட்டில் முளைச்ச கீரை தான், தானாகவே முளைச்ச கீரை தான் எல்லாமே. இப்போ வந்து பறிச்சிட்டு இருக்கிறது மணத்தக்காளி கீரை. ஒரு கால்வாசி மணத்தக்காளி கீரை, ஒரு முக்கால்வாசி பசலைக்கீரை. நீங்கள் வந்து என்ன கீரைன்னு சொல்லுவீங்களோ அதை வச்சுக்கோங்க. இங்கே வந்து பசலைக்கீரை அப்படின்னு தான் சொல்கிறது. அந்த கீரையும் இந்த கீரையும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம கீரை குழம்பு வைக்க போகிறோம். மணத்தக்காளி கீரை வந்து கொஞ்சம் பறிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம பசலைக்கீரையை வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துடலாம். இதுதான் பசலைக்கீரை அப்படின்னு சொல்கிறது. சில பேர் கோழிக்கால் கீரை அப்படிம்பாங்க, சில பேர் பாலக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக இதையே போட்டு சமைச்சோம்னா வழ வழன்னு ஒரு மாதிரி டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். இது கூட ஏதாச்சும் ஒரு முருங்கைக்கீரையோ இல்லை மணத்தக்காளி கீரையோ போட்டு சமைச்சோம்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் அப்படி செய்கிறது. இல்லைன்னா அந்த கீரை வந்து வழ வழன்னு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் ஏதாச்சும் ஒரு கீரை இதோட மிக்ஸ் பண்ணி தான் சமைப்பேன். இது ஆனால் ஒரு கைப்பிடி பறிச்சாலே போதும், உலகத்துக்கு கீரை இருக்கும். இப்போ வந்து நம்ம சூப்பராக ஃப்ரெஷ்ஷான ஒரு பசலைக்கீரை வந்து பறிச்சாச்சு. இப்போ வாங்க கீரையெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணி நறுக்கி எடுத்துக்கலாம். சாதம் வந்து வெந்துடுச்சு. சாதத்தை வந்து வடிக்க வேண்டியதுதான். சாதம் வெந்துடுச்சு, வடிச்சிட்டோம். இப்போ வந்து பருப்பு வேக வச்சுட்டு நம்ம கீரையை வந்து நறுக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம பருப்பு வந்து வேக வச்சாச்சு. நம்ம குழம்புக்கு தேவையான கீரை, வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வந்து அரைஞ்சிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு போட்டு உளுத்தம்பருப்பு செவந்ததுக்கப்புறம் நம்ம கிள்ளி வச்ச பட்டை மிளகாய் சேர்த்து பட்டை மிளகாய் செவந்ததும் நம்ம நைஸாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கியதுக்கப்புறம் நம்ம நைஸாக நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, அப்படியே நசுக்கி வச்ச பூண்டு அதையும் சேர்த்து எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் பருப்பு தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். இப்போ கீரையை வந்து நம்ம அலசி எடுத்துக்கலாம்.
தாளித்து கொட்டினா பருப்பு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கீரை குழம்புக்கு வந்து கொஞ்சமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா அது கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போக கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கீரையை அள்ளி வச்சு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டு லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் மிக்சியில் வந்து கால் மூடி தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகத்தை லேசாக வானலில் வறுத்துட்டு அதையும் சேர்த்து அரைச்சி இதில் ஊற்றிட வேண்டியதான். ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. இது போல் லேசாக நுரக்கட்டி வந்தோடனே இறக்கிட்டா நம்ம கீரை குழம்பு ரெடி. அதுவும் நம்ம மண் சட்டியில் வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இறக்கி வச்சதுக்கப்புறமும் ரொம்ப நேரம் கொதிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இறக்குன உடனே நம்ம வேறு கிண்ணத்துக்கு குழம்பு வந்து மாற்றி வச்சிடுறது நல்லது. அப்போ தான் கீரை வந்து கருக்காமல் இருக்கும். அவ்வளோதான். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஹைப்புங்கிற பட்டனையும் தட்டி விடுங்க. நம்ம ரோஜா செடியை காமிக்கிறதா சொல்லியிருந்தோம் இல்லையா, நம்ம வீட்டில் நிறைய முக்கு வச்சிருக்கு அப்படின்னு, அதை வந்து மறந்துட்டோம். இப்போ வந்து பார்த்துக்கோங்க, சூப்பராக முக்கு வச்சிருக்கு. இந்த கலரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், ஒரு கத்திரிப்பூ கலர். வீடியோவில் பார்க்கறதுக்கு உங்களுக்கு லைட் பிங்காக தெரியுது. இது வந்து ஒரு அழகான ஒரு கலர். ஒரே செடியில் எவ்வளோ மொக்கு வச்சிருக்கு பார்த்தீங்களா? அது கூடவே கனாமரம் இருக்குது. அந்த கலரை வந்து இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக காமிக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குதாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.